Hello friends, welcome to Faris Home Food. இது வரைக்கும் நீங்கள் தவா ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருப்பீங்க. ஒரு முறை நம்ம இந்த மாதிரி தவா prawn ஃப்ரை செஞ்சு பார்க்கலாமா?
நிஜமாவே சொல்கிறேன், இந்த தவா prawn ஃப்ரை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே நம்ம வந்து இறால வந்து குழம்பு, கிரேவி அந்த மாதிரி தானே செய்கிறோம். ஒரு தடவை இந்த மாதிரி தவா prawn ஃப்ரை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். லெமன் சாதம், வெரைட்டி ரைஸு, ரசம் சாதம், ஒயிட் ரைஸ்க்கெலாம் சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான தவா prawn ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. முதல்ல இறாலை நல்லா க்ளீன் பண்ணி உள்ளே இருக்கிற நரம்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சக்தி வரமிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக 2 டீஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா இறால உப்பு கரம் பிடிக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் நல்லா மசாலா பூசி விட்டதும் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தவால எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பொடியாக நறுக்கின 10 பல்லு பூண்டை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. ஒரு செகண்ட் மட்டும் பூண்டை வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போது அரை மணி நேரம் ஊற வச்ச எறாவை இந்த தவாவில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தவா ஃப்ரை பண்ணுறது பிடிக்கல, எனக்கு தோசைக்கல்லில் தோசை வராது அப்படின்னாலும் நீங்கள் அகலமான பேன் இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு லெமன் தண்ணி வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ உடனே திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும். வெந்ததும் இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இடையில இடையில நீங்களும் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா தேவைப்பட்டால் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிட்டு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா புரிஞ்சாச்சு பார்த்தீங்களா? இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது கடைசியாக கொஞ்சமாக ஒரு அரை வெங்காயம் பொடியை நறுக்கி போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். இந்த மாதிரி கடைசியில் வெங்காயம் போட்டு சாப்பிடும்போது நல்லா வெங்காயத்தோடு அந்த இறா வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஹை ஸ்பீடில் நல்லா ஒரு செகண்ட் மட்டும் வச்சு கிளறி கொடுத்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நல்ல கம கமன்னு நல்ல டேஸ்டியாக தவா prawn ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
எறா.
இறால நல்ல மசாலாலாம் நல்லா ஊறி போய் உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி போய் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எறா ஃப்ரைக்கு சிம்பிளாக ஒரு ரசம் சாதம் தால் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். லெமன் சாதம் வெரைட்டி ரைஸ்க்கும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.